பனையோட முக்கியத்துவத்தை உணர்த்துற வகையில சமீபத்துல விழுப்புரம் மாவட்டம் நரசிங்கனூர் கிராமத்துல பனங்காட்டுல நடந்ததுதான் இந்த பனை கனவு திருவிழா. பனையேறும் வீர விளையாட்டு, மரபு உணவு கண்காட்சி மற்றும் விற்பனை, கருத்தரங்குன்னு பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த நிகழ்வுல நடந்துச்சு. நான்காவது வருடமா நடக்கிற இந்த பனை கனவு திருவிழா ஏன் நடக்குதுன்னு இதை நடத்துற தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தோட ஒருங்கிணைப்பாளர் திரு பாண்டியன் அவர்கள் இந்த விழாவுல பேசிய முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவோட இறுதியில இருக்கு.
நம்முடைய மாநில மரமான பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பனங்கிழங்கை கொண்டு மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இது வரைக்கும் ஒரு தொண்ணூறு வகையான உணவுப் பொருட்கள் பனங்கிழங்குலேருந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதாவது பனங்கிழங்கு பர்பி, பனங்கிழங்கு அல்வா, பனங்கிழங்கு லட்டு, பனங்கிழங்குலேயே பிறந்தநாள் கேக்கு, இப்படி வரிசையாக ஒரு தொண்ணூறு வகை உணவுப் பொருள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். பனை சம்மந்தப்பட்ட ஒரு மாற்று பொருளாதாரத்தை கொண்டு வரணும், பனை பாதுகாப்புக்காகவும் பனை சம்மந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு வரணும், அது ஒரு பயன் தரக்கூடிய மரமாக கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிம்காஸ் பனங்கிழங்கு மதிப்பு கூட்டு நிறுவனம் அப்படிங்கிற பேரில் நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பன்னிரெண்டு மகளிருக்கு பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இந்த கிழங்கு உற்பத்தி, கிழங்கு பதப்படுத்துறது, அது மாதிரியான பணிகளை அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு முதல் முறையாக பனை நுங்குலேருந்து, இந்த சீசன் நுங்கு சீசன் அப்படிங்கிறதுனால பனை நுங்குலேருந்து அல்வா ரெடி பண்ணி இங்கே விற்பனைக்கு வச்சுருக்கோம். காலையிலேருந்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு. பெரும்பகுதியான மக்கள் வந்து இந்த நுங்கு அல்வாவை ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க, விரும்பி வாங்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த ஆரோக்கியமான தின்பண்டம், அதாவது மற்ற மாவு பொருளுக்கு பதிலாக பனங்கிழங்கு மாவை நம்ம பயன்படுத்தும் போது உடலுக்கு ஆரோக்கியமானது, அதாவது நார்ச்சத்து மிக்கது, அதோட சர்க்கரை அளவை கண்ட்ரோலில் வச்சுக்கக்கூடியது, சிறந்த மலமிளக்கியாக செயல்படக்கூடியது, இப்படி பல்வேறு நன்மைகள் கொண்டது இந்த பனங்கிழங்கு. அதிலிருந்து நம்ம பண்ணக்கூடிய இந்த பொருள் வந்து எல்லாருமே விரும்பி நல்ல மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. என்னோட தொடர்பு எண் வந்து தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று நாற்பத்தி நான்கு ஐம்பத்தி ஒன்று. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் நம்ம வந்து கொரியரில் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அல்வாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் தான் தாங்கும். நம்ம வெல்லம், நாட்டு சர்க்கரை இதை தான் சேர்த்து தான் பண்ணுறோம். அதே மாதிரி பர்பியும் இருபது நாள் இருபத்தி நாலு நாள் வரைக்கும் தான் தாங்கும். அதுலேயும் நம்ம பெசர்வேட்டிவ்ஸ் எதுவும் சேர்க்கறதில்ல, வெறும் வெல்லம் மட்டும்தான். வெல்லம், பனங்கிழங்கு மாவு, திணை மாவு, கொஞ்சம் பொட்டுக்கடலை இதை சேர்ப்போம்.
எந்த உணவுமே ரசித்து சுவையோடு எடுக்கும்போது தான் உமிழ்நீர் சுரந்து அது நமக்கு எனர்ஜியாக மாறும். எந்த உணவுமே நம்ம சலிப்போட சாப்பிட்டோம்னா உமிழ்நீர் சுரக்காது. உமிழ்நீர் சுரக்கலாம், அது உணவாகவே எடுத்துக்கொள்ளப்படாது நம்ம வயிற்றுல. அதான் பெருங்க பெருமா பெரும்பான்மையான உணவு கழிவாகவே வெளியில் போகுது, நமக்கு சத்தாக கிடைக்காம. இந்த ஊட்டமுதுன்ற பேரே பார்த்தீங்கன்னா ஊட்டம் கூட்டல் அமுது, ஊட்டம் நிறைந்த நஞ்சில்லா நல் உணவு பொருள்பட தான் அந்த பேரே வச்சிருக்கோம். ஏன்னா மக்களுக்கு இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் நஞ்சு உள்ள உணவு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, தயாரிப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. அது விதையிலேருந்து நம்ம சரி பண்ணணும். ஏன்னா விதை வந்து கலப்பின விதையாக இருந்து மரபணு மாற்றப்பட்ட விதையாக இருந்து அதை நம்ம உணவாக எடுக்கும்போது அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ விதையிலேருந்து நம்ம நாட்டு நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய பாரம்பரிய நாட்டு தானியங்கள், பாரம்பரிய அரிசிகளை நம்ம உணவாக எடுக்கும்போது நம்ம நோய் இல்லாத வாழ் வாழ்றதுக்கான ஒரு ஒரு வழி நமக்கு அதில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த இதுதான் எங்களோட பிரதான தயாரிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கிறது எல்லாமே நாட்டு பயிர், இயற்கையாக விளைஞ்சது எல்லாமே நாட்டு பயிர் தான். உள்ளே இருக்கிறது நட்ஸு, நடுவில் உள்ளே இருக்கிறது பாரம்பரிய அரிசி, பார்லி. இது என்ன பண்ணுறோன்னா எல்லாமே இயற்கை விவசாயிலேருந்து நேரடியாக அந்த நாட்டு இருக்க தானியங்களை தேர்வு பண்ணி இதை ஊற வச்சு முளைக்க வச்சு சூரிய ஒளியில காய வச்சு ரொம்ப உயிராற்றல் மிக்க உணவாக இதை நம்ம தயாரிக்கிறோம். நோய்க்கான காரணியில் ஒன்று சத்து குறைபாடு, இன்னொன்று கழிவு தேக்கம். சத்துக்கான குறைபாடு இதை சரி பண்ணி கொடுக்குது. பேரூட்டங்களை மட்டும் தான் நம்ம சாப்பாட்டில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். நுண்ணூட்டம்னு சொல்கிற அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து முளைச்ச பயிரில் தான் இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நியூட்ரியன்ஸ் ரொம்ப மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ரொம்ப கம்மி. அப்போ அது எங்கே நமக்கு கிடைக்கும்னா முளைச்ச பயிர் நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிட்றோம், ஒன்று கூட சாப்பிட்றது இல்லை. அப்போ பேரூட்டம் நுண்ணூட்டங்கள் ரெண்டு ஊட்டச்சத்தையும் நமக்கு ஃபுல்ஃபில் பண்ணி நமக்கு தேவையான சத்து கொடுத்து உடம்புல இருக்க நுண்கழிவுகள், இதில் இருக்க இந்த நாட்டு தானியங்களோட சிறப்பே வந்து என்ரிச்டு ஃபைபர். இந்த ஃபைபர் வந்து இந்த ஃபைபர் இன்னைக்கு இல்லாதனால தான் எல்லாருக்கும் கழிவு தேங்கி வெயிட் கூடுறோம், தொப்பை விழுது, ஒபிசிட்டி ஆகிறதுக்கான காரணமே கழிவுகள் ப்ராப்பராக வெளியேறது தான். அப்போ அந்த என்ரிச்டு ஃபைபர் உடம்புல இருக்க நுண்கழிவுகளை வெளியேற்றும் போது உடம்பு இயக்கம் சரியாயிடுது. அவ்வளோதான் இது பண்ணுது. உடம்பு இயக்கம் சரியாயிட்டா உங்களுக்கு தேவையான மருந்து எல்லாத்தையும் உடம்பே தயாரிக்கும். அதான் உடம்பு உடம்புக்கான சூழலை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். அது இது பண்ணுது. சுடுதண்ணி சுடுபாலில் போட்டு அப்படியே குடிக்கலாம், இல்லை பாலில் தண்ணியில் கரைச்சிட்டு கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் இதிலே கொடுத்துருக்கேன். டபிள்யூ டபிள்யூ டாட் ஊட்டமுது டாட் இன் இதான் எங்களோட இணையதளம். ஷாப் டாட் நீங்கள் ஷாப்பிங் பண்ணணும்னா ஷாப் டாட் ஊட்டமுது டாட் இன்ல போய் நம்ம அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், செக் இன் செக் அவுட் பண்ணிக்கலாம். நம்ம ஆன்லைனில் தேவைனாலும் கூப்பிடுங்க, இல்லை என்னோட அலைபேசி என்ன அழைச்சு நீங்கள் கேட்டுக்கலாம். Eight double six seven eight five two five two five எட்டு ஆறு ஆறு ஏழு எட்டு ஐந்து இரண்டு ஐந்து. இந்த மாவு எங்களோட பிரதான தயாரிப்பு. இது இல்லாமல் இந்த மாவில் பண்ணதான் மதிப்பு கூட்டல் பண்ணதான் இந்த நெய் லட்டு. இந்த மாதிரி நெய் போட்டு பண்ணி இந்த மாதிரி பதினஞ்சு ரெசிபி இதில் பண்ணலாம். இந்த பனை திருவிழாக்காக எப்பயுமே நம்ம வந்து பனை கருப்பட்டியில் பனை சார்ந்த உணவுப் பொருட்களில் ஏதாவது ஒரு மதிப்பு கூட்டல் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பனை பனை கருப்பட்டியில் அப்பம் பண்ணியிருக்கோம். நம்ம கேரளா ஸ்டைலில் வந்து உண்ணி அப்பம்னு சொல்லுவாங்க, அந்த குழியில் ஊற்றி பண்ணுறது. அந்த சிறப்பாக நம்ம நெய் நாட்டு மாட்டு நெய்யை பயன்படுத்தி இதை பண்ணியிருக்கோம். அவ்வளோ சுவையாக இருக்கும். என் பேர் தியாகராஜன், ஊட்டமுதோட ஃபவுண்டர் நான் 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 தான். சென்னையில் நன்மங்கலத்தில் இருக்கோம். அங்கே தான் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. செம்பாக்கத்தில் ஃபேக்ட்ரி இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக இயற்கை விவசாயத்தை நம்ம தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு நம்ம தானியங்களை உற்பத்தி பண்ணி கொள்முதல் பண்ணி மக்களுக்கு மதிப்பூட்டல் பண்ணி உணவாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
எங்க ப்ராடக்ட் பேர் வந்து நல் அமிர்தம். நல் அமிர்தம். நாங்க வந்து வந்து நாங்க வந்து விளாம்பழத்துல வந்து அல்வா, ஜாம், அல்வா ஜாம் பொடியும் செய்கிறோம். இது வந்து ஜாம், விளாம்பழம் ஜாம். இது வந்து பெரிய பாட்டில், இதே சின்னதும் இருக்கு. இது வந்து அல்வா, விளாம்பழத்துல செய்யற அல்வா. மூளை வளர்ச்சிக்கு பயன்படும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இதயம், கல்லீரல், மாதவிடாய் வராதவங்களுக்குலாம் இதாகும், சரியாயிரும்.
இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளாம்பழத்தோட மதிப்பு யாருக்குமே தெரியறதில்ல. அதில் வந்து பார்த்திங்கன்னா இ இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு இந்த மாதிரி மூணு சுவைகளும் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற உணவுப் பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வெறும் இனிப்பு மட்டும் தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் கலந்த ஒரு இனிப்பாக தான் இருக்குது. நாம் வந்து பார்த்திங்கன்னா விளாம்பழம் வந்து இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா இனிப் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு இந்த சுவை வந்து கொண்டது. இதனால் நிறையா மருத்துவ குணங்கள் இருக்குது. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிட்டோம். நம்ம உடலில் இருக்கிற நச்சுக்களை வந்து வெளியேற்றும் தன்மையுடையது.
இதை வந்து யாருமே விரும்பி உணவாக வந்து எடுத்துக்கிறது இல்லை. இதை உணவாக எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எளிமையாக எல்லாருக்கும் கொடுக்கணும். அப்போ வந்து ஜாமு, அல்வா இந்த மாதிரி வந்து எளிமையாக அவங்க சாப்பிட்டுக்கிற மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து எளிமையாக வந்து அது உணவாக எடுத்துப்பாங்க. அதனால இந்த மாதிரி பொருட்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செஞ்சுருக்கேன். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் என்னன்னா இந்த விழா இந்த விளாம்பழத்தில் தான் இது செஞ்சீங்களான்னு கேட்பாங்க சில பேர். அப்புறம் வந்து விளாம்பழத்தை பார்த்தா விட மாட்டாங்க, அந்த விளாம்பழத்தை சாப்பிடுவாங்க, மரங்கள் வைப்பாங்க. அதனால இது ஒரு என்ன சொல்றது, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொருட்கள் எல்லாமே பண்ணியிருக்கேன்.
விளாம்பழம் எங்க இப்போ நிறைய கிடைக்குது?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியாக்களில் தான் அதிகமாக கிடைக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அதை வெளியூர்களுக்கு, ராஜஸ்தான், டெல்லி அந்த மாதிரி வெளியூர்களுக்கு அனுப்பிடுறாங்க. அங்கே இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு அவங்க எல்லாம் தயாராக இருக்காங்க. ஆனால் நம்ம மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட விழிப்புணர்வு வந்து கம்மியாக இருக்கிறதுனால இது யாருமே சாப்பிட்றது கிடையாது. பொருட்கள் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம நல்ல மில்த மெருக்கிய உணவுகள் அப்படிங்கிற பேரில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, என் பேர் வந்து அகரநீலா.
உங்க பேரு? வாங்கணும்னா நம்பர் என்ன? நம்பர்
நம்பர் வந்து தொண்ணூத்தி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது எழுபத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஒன்று நாற்பது.
thank you. நல்லா பேசுறீங்க.
நன்றி.
சீசன் முடிஞ்சிச்சு, இதுதான் கடைசி பேட்ச்சு. இப்போதைக்கு இது முடிய போகுது. மறுபடியும் ஆடி மாதத்துக்கு அப்புறம் சீசன் வந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான்.
சீசன் முடிஞ்சா அவ்வளோதான் ப்ராடக்ட்.
ஆமாம், அவ்வளோதான். நம்ம ஒரு குறைஞ்சபட்சம் வந்து நம்ம வச்சிருக்க முடியும், ஒரு ஒரு மாதம் வச்சிருக்கலாம் எக்ஸ்ட்ரா சீசன் முடிஞ்சு. அதுக்கு மேலே நம்ம அதை வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கும் மற்ற கார்பரேட் நிறுவனங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். நாமளும் அதே தவறுகளை தான் பண்ண வேண்டியதாக இருக்கும், அதே கெமிக்கல்ஸை கலக்க வேண்டியதாக இருக்கும். அது நமக்கு தேவையில்லை. இருக்கிறப்ப நம்ம செய்வோம், இல்லை அப்படின்னு நம்ம அமைதியாக இருந்துருவோம். மக்கள் வந்து அந்த பழம் கிடைக்கிறப்ப அதை வந்து சாப்பிட்லாம். நேரடியாக வாங்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
அது என்னதுமா நொங்கு ரோஸ் கலர்ல வருது, சிவப்பா வருது, அது என்னது? ஆ,
பலாப்பழத்தில் மதிப்பு கூட்டல் பொருள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இது பலாப்பழ அல்வா இரநூறு கிராம், எம்ஆர்பி நைன்ட்டி ஃபைவ், இங்கே நைன்டீன் கொடுத்துட்ருக்கோம். பலாப்பழ விதையில பொடி பண்ணுறோம் சார். இதுக்கப்புறம் பலாப்பழ சொ சொலையிலையும் பொடி ரெடி பண்ணுறோம். இது ரெண்டுமே வந்து வெயிட் லாஸ்க்கும் சரி, சர்க்கரை வியாதி இருந்தாலும் வந்து நல்லது. இதை வந்து இட்லி மாவு, தோசை மாவு, மோர் இதில் எல்லாத்துலேயுமே போட்டு அப்படியே சாப்பிட்லாம். அது தவிர வந்து ஈஸியாக டெய்லி கன்சம்ஷனுக்கு வந்து பலாப்பழ விதையிலேருந்து இட்லி பொடி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை இட்லி பொடிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. சென்னை நாங்கள் ஹஸ்பண்ட் வந்து இங்கே ஒர்க்குக்காக ஷிஃப்ட் ஆனப்போ இங்கே நிறையா ஜாக் ஃப்ரூட் இருக்க தெரிய வந்துச்சு சார். அப்போ வந்து டன் கணக்கில் வந்து ஒரு ஒரு வருஷமும் வே வேஸ்ட் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது தான். நான் காண்டாக்ட் நம்பர் தரேன், eight eight two five seven six five zero five seven. அதை தவிர நற்குணம் ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு வெப்சைட் இருக்குது. அதில் வந்து நீங்கள் போயிட்டு ஆர்டர் பண்ணாலும் நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம்.
இது வந்து கருப்பட்டி பாகு.
பாகா.
இந்த கருப்பட்டி காய்ச்சுற வந்ததுக்கு முன்னாடி இருக்குது, பதத்துக்கு முன்னாடி இருக்குது, உரையாது, அப்படியே லிக்விடாக இருக்கும்.
இது எப்படி காஃபிக்கு?
காஃபி, டீ எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எங்களுக்கு வந்து தென்காசி மாவட்டம் பனை நண்பனுங்க கம்பெனி வச்சுருக்கிறோம். தென்காசி டிஸ்ட்ரிக்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம். கருப்பட்டி, கல்கண்டு, பனை சம்மந்தப்பட்ட எல்லா பொருளும், பயணி, நொங்கு ஜூஸு, அதுபோக கருப்பட்டி பவுடர் இருக்குது, பனம் கல்கண்டு இருக்குது. கருப்பட்டி பவுடரில் ஒரு நாலஞ்சு இது இருக்குது. இந்த மோல்டு வச்சு இது பண்ணுறது. அதுபோக இந்த டிசைன் இருக்குது.
நம்ம நார்மல் கருப்பட்டியும் இருக்குது. என்ன டிசைனில் வேணால் பண்ணிக்கலாம். Eight six six seven six one eight nine double two இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஆ கொரியர் பண்ணிடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாம். கருப்பட்டிக்கு ஆல்டர்னேட்டிவாக லிக்விடாக கொண்டு வந்திருக்கோம். இது வந்து செமி சாலிடாக இருக்குது, அதுலேயும் ஃபைன் பவுடராகவும் இருக்குது. இது வந்து கருப்பட்டி மட்டும் உள்ள பவுட்ரு, இது கருப்பட்டி சுக்கெல்லாம் போட்ட பவுட்ரு, அதுலேருந்து ஃபைனாக இருக்கும்.
சார் இது பைரன் நேச்சுரல்னு சொல்லிட்டு bio and natural base laundry liquid, dishwash liquid sir. இதை பார்த்தீங்கன்னா கெமிக்கலில் ஒரு பாத்திரம் விளக்குற நேரத்துக்கு இதில் நாலு பாத்திரம் விளக்கிக்கலாம். ஈஸியாக இருக்கும், கையில் எரிச்சல் வராது, பாத்திரத்தில் வெள்ளை படியாது. இந்த தண்ணி கொண்டு போய் செடிங்களுக்கு ஊற்றலாம். ஸோ அப்போ உடம்புக்கு இந்த மண்ணுக்கு எந்த விதமான கெடுதலும் இருக்காது. நீங்கள் கே சமையல் ரூமில் ரொம்ப நேரம் பாத்திரம் விளக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அந்தளவுக்கு குயிக்காக வாஷ் பண்ணிவிட்டு வெளியே வரலாம் சார். அது மாதிரி துணி துவைக்கிறது பார்த்தீங்கன்னா சோப்பு, ப்ரஷ்ஷு, கண்டிஷனர் எதுவுமே போட தேவையில்லை. ஜஸ்ட் இந்த லிக்விட் ஒரு ஒன் ஃபோர்த்து யூஸ் பண்ணால் போதும். ஒரு பத்து நிமிஷம் ஓட்டிட்டு ஒரு முறை அலசினா போதும் சார். இதே நீங்கள் கெமிக்கலாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஓட்டி மூணு முறை அலசுவீங்க. பட் இதில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் வாங்கணும்னு விருப்பம் இருந்தால் என்னுடைய பேர் Palanisamy, nine double zero three nine three four six four seven. இது நீங்கள் Krishnagiri sir. Throughout Tamil Nadu and South India ஃபுல்லாக அனுப்பிச்சிட்டு இருக்கேன் சார்.
எதுக்காக பனை கனவு திருவிழா? ஏன் இந்த கனவு சேர்த்துக்கணும் நாம? இன்னைக்கு ஐம்பது கோடி பனைமரங்கள் இருந்த தமிழ்நாட்டுல வெறும் ஐந்து கோடி பனைமரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எந்த விதமான ஆதாரமும் இல்லாம ஒரு கணக்கை சொல்றாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பனைமரங்கள் அழிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. பத்து லட்சம் பேர் இந்த பனை ஏற்றத்துல ஈடுபட்டவர்கள் இன்றைக்கு அரசுடைய கணக்குப்படி வெறும் பத்தாயிரம் பேர் தான் உரிமம் வாங்கிட்டு பதநீரோ இல்ல பனையேற்றத்திலோ ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு அரசு சொல்லுது. இப்ப கிட்டத்தட்ட வந்து பனையேறிகளும் ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இங்க இந்த வாழ்வியலை விட்டு வெளியேறி இருக்காங்க. இங்க வந்து ஒரு மிகப்பெரிய அடையாள அழிப்பு சத்தம் இல்லாம நடந்திருக்குது. ஒரு இனத்தை அழிக்கணும்னா துப்பாக்கியாலேயோ இல்ல குண்டு போட்டோ கொல்றது ஒரு வகை, கூட்டம் கூட்டமா லட்ச லட்சமா கொல்றது ஒரு வகை, அப்படி கொன்று அந்த இனத்தை அழிக்கிறது ஒரு வகை. அப்படியெல்லாம் எதுவுமே செய்யாம அவருடைய மொழியையும் அவருடைய அடையாளத்தையும் அவருடைய தொழிலையும் அழிச்சாலே போதும், அந்த இனம் அடையாளமற்ற இனமாக மாறும். அந்த இனம் மெல்ல மெல்ல சாகும். இதுதான் இந்த பனையேறிகள் மத்தியில இந்த அரசாங்கம் எடுத்த நிலைப்பாடு. கிட்டத்தட்ட அதை வந்து அவங்க உறுதியா செஞ்சு முடிச்சுட்டாங்க. தென் மாவட்டங்கள்ல போனீங்கன்னா நான் ஐம்பது வயதுக்கு கீழ்பட்ட பனையர்கள் யாருமே இல்லை. எல்லாமே அடுத்த தலைமுறையை வந்து கொத்தனார் வேலைக்கும் சித்தாள் வேலைக்கும் அனுப்புவாங்களே ஒழிய பனை ஏறுறதுக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு பனையேறி அப்படின்ற ஒரு அடையாளமே கிடையாது. அவங்களுடைய சான்றிதழ்கள்ல, அவங்களுடைய ஆவணங்கள்ல நெசவாளர்களா, விவசாய கூலிகளா, தினக்கூலிகளா, மீனவர்களா, இந்த மாதிரி பல்வேறு அடையாளங்கள் மாற்றப்பட்டு சிதை உண்டு திரிந்து இருக்காங்களே ஒழிய பனையேறிகள் அப்படின்ற அடையாளம் இன்னைக்கு திட்டமிட்டு இங்க அழிக்கப்பட்டிருக்குது. பனை சார்ந்த பொருட்கள், பனை சார்ந்த உணவுப் பொருட்கள், பயன்பாட்டு பொருட்கள் இன்னைக்கு வெகுவா குறைஞ்சிருக்குது. சாதாரணமா அங்க பாருங்க, ஒரு ஒரு குடி சார்ந்த மக்கள் மட்டுமே இங்க வந்து பனை ஏற்றுதல ஈடுபடல. அதே போல ஒரு குடி சார்ந்த மக்கள் மட்டுமே இங்க வந்து ஆஹ் பனை ஓலை பின்னல்ல ஈடுபடல. எல்லா குடி சார்ந்த மக்களுமே இங்க வந்து பனை ஓலை பின்னல்ல அவங்க அவங்களுக்கு தேவையான பொருட்களை அவங்க அவங்களே செஞ்சுட்டு இருந்தாங்க. மீனவர்கள் மீன் பிடிப்பதற்கான வலைகளை பனை ஓலையில அந்த குடுவையை மீன் பிடிச்சு போடுற குடுவையை வந்து அவங்களே செஞ்சுக்குவாங்க. இருளர் குடிமக்கள் வந்து எலி பிடிச்சு போறதுக்கு அவங்க ஒரு குடுவையை அழகா அவங்களே செஞ்சுக்குவாங்க. வியாபாரம் செய்கிறவங்க வந்து அவங்க பணப்பெட்டியை கூட வந்து பண ஓலையில செஞ்சுக்குவாங்க. தின்பண்டங்களை கொண்டு போறதுக்கு, அதை பாதுகாப்பா வைக்கிறதுக்கு பனை ஓலைகளை அருமையா அழகா அவங்க அவங்களே செஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் அது எல்லாமே வந்து இங்க விட்டு போய் எல்லாமே வந்து நெகிழி, எல்லாமே வந்து இந்த சூழலுக்கு ஒவ்வாத பொருள்களா மாறி போயிருக்குது. கிட்டத்தட்ட மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழலை வந்து இவங்க மாத்தி வச்சுட்டாங்க. ஆனாலும் ஆனாலும் இங்க ஒரு சில நல்ல உள்ளங்கள் மீண்டும் பனையை வந்து மீண்டும் பனையை மீட்டெடுப்போம், பனை சார்ந்த பொருட்களை இங்க மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குழுவா தனித்தனி நபர்களா இங்க திரும்ப வந்து பனை நடவ ஆரம்பிச்சாங்க. அந்த பொருட்களை திரும்ப மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலைகளை செஞ்சாங்க. இன்னைக்கு தலைகீழ் மாற்றம். இன்னைக்கு வந்து எங்க பார்த்தாலும் பனை ஓலை பொருட்கள் புழக்கத்துல வந்துருச்சு. பனை மரங்கள் இதுக்கப்புறம் நடுறதுக்கு தமிழ்நாட்டுல இடம் கிடையாது. அவ்வளவு பனை மரங்களை வந்து ஏரி, கம்மா, சாலை ஓரங்கள்ல, எல்லா குளக்கரைகள்ல, எல்லா இடத்துலயுமே வந்து நட்டு அதை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பனை வளர்ச்சியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இன்னும் பதினஞ்சு வருஷம் தான், பதினஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு முழுக்க பனை காடா மாறப்போகுது. அவ்வளவு பனை மரங்கள் இங்க நடப்பட்டிருக்குது. இதெல்லாம் நல்ல மாற்றங்கள் தான். ஆனா பனை ஏரிகள் அவர்களுடைய அடையாளம் மீட்கப்பட்டதா, அவர்களுடைய அவர்களுக்கான விடுதலை கிடைக்கப்பட்டதா அப்படின்னு சொன்னா இங்க ஒண்ணுமே இல்லை.
இன்றைக்கும் அவர்கள் சட்டத்தால நெருக்குண்டு பட்டவர்களாக, அடக்க அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டவர்களாக, சிறைக்கு செல்பவர்களாக இன்றைக்கும் இருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் மீண்டும் நாம இப்படிப்பட்ட ஒரு நமக்குன்னு ஒரு ஒரு கனவு இருக்கு இல்லையா, இந்த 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 பனை சார்ந்த ஒரு வாழ்வியல திரும்ப மீட்டெடுக்கணும். ஆண்டு முழுவதும் பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் பயன்படுத்தி இங்க ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், தற்சார்பு வாழ்வியலை கட்டமைக்க முடியும். இன்னைக்கு பூச்சிக்கொல்லி நஞ்சு இல்லாத உரம், ரசாயன உரம் தெளிக்காத இயற்கையா கிடைக்கக்கூடிய உணவு பனையை தவிர வேற எதுவுமே இல்லைன்றதை நம்ம வந்து அறுதிட்டு இறுதிட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு மற்ற உணவுகள் எல்லாமே வந்து நஞ்சு கலப்புல நாசமா போயிருச்சு. அப்ப அதை மீட்டெடுக்கணும்னா ஒரே வழிதான், பனையேறிகளுடைய பிரச்சனைகளை இங்க சரி பண்ணாம, பனையேறிகளை மீண்டும் பனையை கட்டி தழுவி உறவாட வைக்காம, இங்க பனை சார்ந்த பொருளாதாரத்தையோ இல்ல பனை சார்ந்த வாழ்வியலையோ இல்ல பனை மரத்தை கூட வந்து காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு நடுற பனை மரங்கள் எல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துல வந்து அது மரம் ஆயிடும், காய்க்க ஆரம்பிக்கும், அது வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். ஆனா அன்னைக்கு அதை பயன்படுத்த தெரியாத மக்கள் இருந்தாங்கன்னா திரும்ப அது அழிக்கப்படும். திரும்ப வந்து சூளைக்கும் ஆலைக்கும் வந்து வெறும் ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கும் வெட்டப்படும். நான் மிதிவண்டி பயணம் போகும்போது ஆஹ் திருப்பத்தூர் மாவட்டத்துல ஒரு கிராமத்துல போயிட்டு ஒரு இளைஞர்கள் மத்தியில நான் பேசும்போது அங்க அந்த இளைஞர்கள் காலகாலமா பரம்பரை பரம்பரையா பனை தொழில் செய்த குடும்பங்கள், அதுல வந்த இளைஞர்களுக்கு இன்னைக்கு வந்து பதநீர் எப்படி இறக்கணும், கல் எப்படி இறக்கணும், பாலை எப்படி கிடுக்கி அதை பக்குவப்படுத்தணும் என்ற தொழில்நுட்பம் அறவே மறந்து போயிருக்குது அவங்களுக்கு. அப்ப அவங்களுடைய தொழில்நுட்பத்தையே மறந்ததுக்கு அப்புறம் அவங்க யார்? அவங்க அவங்கள பனையேறின்னு சொல்லிக்க முடியுமா? பனையேறினா வெறும் மரம் ஏறுறவங்க மட்டும் தான் பனையேறியா? அதுல இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன தொழில்நுட்பத்தையும் அறிந்து வைத்திருந்து அதை மற்ற அடுத்த தலைமுறைக்கு கடத்துறவனும் இந்த சமுதாயத்திற்கு பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான பொருட்களை வழங்குறவனும் மட்டும்தான் பனையேறி. வெறும் மரம் ஏறுறவங்க மட்டும் பனையேறி இல்லை. அப்ப இந்த வாழ்வியல மீட்டெடுக்கணும். அதற்கான கனவு நமக்கு மிக பெருசு. அதுக்காக தான் இந்த பனை கனவு திருவிழாவை நாம இன்றைக்கு நான்காம் வருடமாக நாம நடத்தியிருக்கோம்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க M S F, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.